உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அட்டமச்சனி ஏழரை சனியை விட கொடுமை. பொண்டாட்டி தாலியிலிருந்து கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுட்ட நீ தெரிஞ்சுக்கோ. உசுறு மட்டும்தான் உன் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கு. புது புது வெஞ்சராக பண்ணீங்க, புது புது முயற்சியாக பண்ணீங்க, அந்த படைத்தீர்கள். ஆனால் அதுக்கான ரிசல்ட் என்ன? ஒன்றும் இல்லை. நாக்கு வழிக்கிறது தான். பத்தாம் பார்வை அழிச்சான். யார் அழிச்சான்? தாத்தன் சொத்து அழிச்சான், புத்தி அழிச்சான், ஆத்மாவை அழிச்சான், அறிவை அழிச்சான், மனசை அழிச்சான், மனசுல நிம்மதி இல்லாமல் அழிச்சான், பிள்ளை அழிச்சான் சாமி. உத்தியோகஸ்தர்கள் மிகவும் பயந்து பணி செய்ய வேண்டியிருக்கும். வியாபாரிகள் போட்டா போட்டி போடுவது இயலாத காரியமாக இருக்கும். சொத்து ஒன்று வாங்கிடலான்னு நினைக்கிறியே சாமி, பாயிண்ட் சொன்னும்போது கேட்டுக்க மாட்டேன்ற, சும்மா எங்கேயோ தேமேன்னு பார்த்துனுக்கிற, பராக்கு பார்க்கறதுக்காக வர இங்கே டக்குன்னு கேளு. ஆக பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீண்டும் அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி காலம், சிறை செல்லும் காலம். மீண்டும் போய் எங்கேயோ அகப்பட்டுறீங்க. கூலி ஆப்டா வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்ல. பிற
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். காலம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தி ஆறு பி எம் முதல் மூன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு ஏ எம் வரை. என்ன ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. கடகராசி அன்பர்களே, நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலிருந்து ரெண்டாயிரத்தி இதோ இருபத்தி அஞ்சு மார்ச் வரலும் அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சிக்கு சுற்றுலா போலான்னு போனால் காலு இடறி விழுதல். இதெல்லாம் நானா சொல்றேன்? அஷ்டமச்சனி பலன்சாமி ஜோதிட மூல நூல்களில் போட்டிருக்கு.
போய் நீங்கள் அவங்கள கேளுங்க, யார் எழுதுனாங்களோ அவங்கள கேள், அவங்கள நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். என்ன வந்து நிறுத்த சொல்ற? அவங்கள நிறுத்த சொல், நான் நிறுத்த. யாரை நிறுத்த சொல்லணும்? சித்தர்கள் எழுதுறவங்களை நிறுத்த சொல். அவர்கள் தங்களுடைய ஞான திருஷ்டியில எழுதி வச்சது எப்பன்னு யாருக்கும் தெரியாது. பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு வேலை செய்யுது. அட்டமச்சனி ஏழரை சனியை விட கொடுமை. பொண்டாட்டி தாலியிலிருந்து கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுட்ட நீ தெரிஞ்சுக்கோ. உசுறு மட்டும்தான் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போது தேதிக்குள்ள ஒன்று பணத்தை அடிச்சிருக்கோம். பணமே இல்லாதவனுக்கு பொன்னாவது பொருளாவது உயிராவது போவது திண்ணம். ஏன்னா எட்டாம் இடம் ஆயில் ஸ்தானம். அதனால உன் ஆயிலை மட்டும் விட்டு வைப்பான். சனி ஆயிலுக்கு அதிபதி என்றால் அதை மட்டும் விட்டு வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் எடுத்துருவான் சாமி. அவன் பார்வை இரண்டாம் இடம் குடும்பத்தில் குழப்பம். அவன் பார்வை பத்தாம் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையே நொறுக்குவான். ஏழரை சனியில கூட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பார்வை விழாது. அட்டமச்சனியில் ராசிக்கு பூர்வ புண்ணியத்தையா அடிச்சு துவம்சம் பண்றான் பத்தாம் பார்வையால. மூணாம் பார்வை என்பது காத்தல். அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு ராசிக்கு கடகத்துக்கு மூணாம் பார்வை. எட்டிலிருந்து மூணாம் பார்வையை பார்த்தானா பத்தை பார்ப்பான். அதனால தொழில் மட்டும் இருந்தது, உழைப்பு மட்டும் இருந்தது, நங்கு நங்குன்னு உழைச்சிங்க. அந்த அதனால காத்தல், அந்த பத்தாம் பாவத்தை காத்தான். அவனுடைய ஏழாம் பாவம் காத், அதாவது படைத்தல், அதாவது த மூன்றாம் பார்வையால் படைத்தலும், ஏழாம் பார்வையால் காத்தலும், பத்தாம் பார்வையால் அழித்தலும். அதனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போது வரலும் தொழில் படைத்தல் புதுசு புதுசாக நீங்களும் தான் படைச்சிங்க, புது புது வெஞ்சராக பண்ணீங்க, புது புது முயற்சியாக பண்ணீங்க, அந்த படைத்தீர்கள். ஆனால் அதுக்கான ரிசல்ட் என்ன? ஒன்றும் இல்லை, நாக்கு வழிக்கிறது தான். அவருடைய ஏழாம் பார்வை காத்தல், குடும்பத்தை காப்பாத்திச்சு. என்னத்தை காப்பாத்திச்சு? கஞ்சி குடிச்சிங்க, அவ்வளோதான். ராஜயோக ஜாதகமாக இருந்தாக்கா பெருசாக கடன் கொடுத்து அதில் கவுத்துருக்கும். மத்தியம ஜாதகமாக இருந்தாக்கா அதுக்கு ஏற்ற அளவுக்கு லட்சங்களில் கொடுத்துருக்கோம். ராஜயோக ஜாதகமாக இருந்தாக்கா பல லட்சங்கள் கொடுத்துருக்கோம், இல்லை ஒரு கோடிக்கு நியரர். அது அந்த நடைமுறை தசாபுக்தியை வச்சு. ஒன்றுமே இல்லாத ஜாதகத்துக்கு ஏதோ மூணு வேளை கஞ்சி குடிச்சிருப்பீங்க அந்த ஏழாம் பார்வையில். பத்தாம் பார்வை அழிச்சான். யார் அழிச்சான்? தாத்தன் சொத்து அழிச்சான், புத்தி அழிச்சான், ஆத்மாவை அழிச்சான், அறிவை அழிச்சான், மனசை அழிச்சான், மனசுல நிம்மதி இல்லாம அழிச்சான், பிள்ளை அழிச்சான் சாமி. சைக், ஒரு பிள்ளை கையை விட்டு போச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போது. இப்படி சொல்ல வேணாமா? அப்பதானே உங்களுக்கு தெரியும் இது எப்படி வேலை செய்யுதுன்னு. சும்மாவா?
நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து சொல்லிருக்கிறோமா இங்கே? இல்லை நீங்கள் தான் வேலை வெட்டி இல்லாமல் கேட்குறீங்களா? கடந்த காலத்தை சொன்னால் தான் எவ்வளோ அடி விழுந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இனி இப்போ வரக்கூடிய ஆமாம் ஓடி போனவனுக்கு ஒம்பது லட்சம் நீ போ ஓடி போ ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடிப்பாடி மடுக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஏய் ஓடி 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 ஓ டம் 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 அப்படி இருக்குதே சாமி. என்ன பண்ண போறே நீங்கோ சொல்லுங்கோ அன்பரே. சரி, இப்போ இந்த கடகராசிக்கு நான் மொத்தம் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு நிலைகளில் சொல்ல போகிறேன். அதில் முதல் நிலையை வந்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என் உலகளாவிய கடகராசி அன்பர்களே அன்பிகளே. இந்த காலம் எடுத்த காரியத்தில் எல்லாமே தடையா, கஷ்டம் நஷ்டம் அப்படியே நின்று போகும். தாயாதி வகையில் துயரச் செய்தி கேட்கக்கூடும். நெருங்கியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களே அவர்களுக்கு விரோதமாக நின்று செயல்படுவார்கள். அப்பன் வழியில் தந்தை வழியில் சொத்து சுகம் நஷ்டத்தில் செயல்படும். தாய் தந்தை முன்னேற்றம் தாழ்ந்த நிலை அடைஞ்சிருங்க. போ உத்தியோகஸ்தர்கள் மிகவும் பயந்து பணி செய்ய வேண்டியிருக்கும். வியாபாரிகள் போட்டா போட்டி போடுவது இயலாத காரியமாக இருக்கும். அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், லக்னம், பாக்கியம், தன லாபம் வலுத்திருந்தால் தப்பிக்கலாம். இல்லை என்றால் இந்த காலம் ஒரு இக்கட்டான, ஆமாம் எங்கோ போய் நாம் வந்து சரியாக வந்து வசமாக சிக்கிக்கிட்டோம்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சரி, ரைட், அது முடிட்டோம். இப்போ அடுத்தது சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது உங்கள் மனோநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். எல்லாம் போச்சு, உசுறு மட்டும்தான் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வந்து திக்கற்றவனுக்கு தெய்வம் விட்ட வழி. ஆனால் பெரிய மனிதர்கள் அத்தனை பேருமே ஏதோ வாக்குறுதி தராங்க, நாங்கள் இருக்கோங்க, நாங்கள் இருக்கோங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம்னு. ஒரு காலத்தில் வருவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு ஐ விளம்பரம் வரும், கண் பரிசோதனை மைய விளம்பரம் வரும், நாங்கள் இருக்கோம், அந்த மாதிரி நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் நம்பிக்கை தரும் விஷயமா இருக்குது உங்களுக்கு. செலவு, இந்த செலவை எப்படி கட்டுப்படுத்த போகிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரல நம்மளை ஒரு ஆட்டை ஆட்டி கையில் இருக்கிறது அத்தனையும் புடுங்கி, கையில் இருக்கிறது அத்தனையும் பிடுங்கி நடுரோட்டில் விட்டு விட்டானே சனீஸ்வரா அப்படின்னு கோன்னு கத்துறீங்க. அப்படியே சனீஸ்வரன் காதுக்கு அங்கே மேலே கேட்கணும், அந்த அளவுக்கு கத்தணும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன, ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதுக்கப்புறமா அங்கிருந்து ஒரு விமோச்சனம் வரும். அதுவும் பூர்வ புண்ணியம் யார் ஜாதகத்தில் வளர்த்துருக்கோ அவங்களுக்கு தான் வரும், மற்றவர்களுக்கு வராது. வரும்னா வரும், வராதுன்னா வராது. அதுதான் ஜோதிடம். வரும் வராது, அது ஜோசியம் இல்லை. வரும் வராது, அவ்வளோதான். பூர்வ புண்ணியம் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு வரும், பூர்வ புண்ணியம் இல்லாதவங்களுக்கு பாதுகாப்பு வராது. இதுதான் பலன். இது ஓப்பனிங் ஆகும்போது மனோநிலை இப்படி தான் இருக்குது. ரைட். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த மனோநிலையில் அப்படியே வாங்க, ஆகாயத்தை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். நீங்கள் தான் பார்த்ததே இல்லையே. இப்போது அங்கிருந்து வந்தீங்கன்னா அப்படியே இந்த இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஸோ இப்போ இந்த இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து கிட்டத்தட்ட பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல ஏதோ ஒரு வகையில் எங்கிருந்தோ வந்து, ஆமாம், வியாபாரம் உத்தியோகம் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க உத்தியோகத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி பணம் எங்கிருந்தோ வருது சாமி. எங்கிருந்தோ வருது. ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு கேட்டால் வருதே, ஆ வருது. சொத்து ஒன்று வாங்கிடலான்னு நினைக்கிறியே சாமி, பாயிண்ட் சொன்ன போது கேட்டுக்க மாட்டேன்ற, சும்மா எங்கேயோ தேமேன்னு பார்த்துனுக்கிற, பராக்கு பார்க்கறதுக்காக வர இங்கே டக்குன்னு கேளு. இந்த இருபத்தொம்போது மார்ச் இருபத்தஞ்சில் இருந்து பதினாலு மே இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு சொத்து வாங்கிடலான்னு நினைக்கிற, அது யாருக்குன்னா யோக தசாபுக்தி ஓடுறவங்களுக்கும் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்து யோக தசாபுக்தி ஓடுறவங்களுக்கும் ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற சாமி. பத்து லட்ச ரூபாய், ஆறு லட்ச ரூபாய், ஒம்பது லட்ச ரூபாய், மூணு லட்ச ரூபாவாவது கொடுக்குற. ஒன்று ஆறுன்ற தொகையில் மூணுன்ற தொகையில் கொடுக்குற, இது ரெண்டு சேர்த்து ஒம்போதுன்ற தொகையில் கொடுக்குற சாமி. இது நடக்குது உனக்கு. அதுக்காக எனக்கு ஏன் நடக்கலைன்னு கமெண்ட் போட்டிங்கனாக்கா நீங்கள் கேனன்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருக்குது இல்லை, உங்கள் ஜாதகத்தில் தான் யோக தசா புத்தி நடக்கலை இல்லை, அதுதான் ஒவ்வொரு வாட்டி சொல்லினே வரும்ல. அதை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? கதை கேட்கும்போது சும்மா தேமேன்னு கேட்கக்கூடாது, பிறகு பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் யோக ஜாதகத்துக்கு தான் வீட்டு அட்வான்ஸ் கொடுக்க முடியும். அவயோக ஜாதகத்துக்கு அட்லீஸ்ட் வந்து வாடகையாவது கட்ட முடியுமான்னு போய் பார்க்கணும். சும்மா இங்கே வந்து தப்பு தப்பாக புரிஞ்சிக்கூடாது. பச்சை சொக்கா போட்டதெல்லாம் என் பொண்டாட்டி, பச்சை ஜாக்கெட்டு போட்டது என் பொண்டாட்டி, சிவப்பு ஜாக்கெட்டு போட்டது என் புருஷன், இப்படிலாம் சொல்லக்கூடாது. ரைட். கடகராசியில் நீங்கள் மட்டுமா இருக்கிறீங்க? பிச்சைக்காரன் கூட இருப்பான். கோயிலில் உட்காந்துக்கிற பிச்சைக்காரனும் கடகராசியில் இருப்பான்.
மத்திய அமைச்சராகவும் கடகராசியில் இருப்பாங்க தெரியுமா? அதுக்காக மத்திய அமைச்சர் வந்து கடகராசி, மோடி கடகராசி, நானும் கடகராசின்னு சொன்னால், அஜித் குமார் கூட தான் கடகராசி, நீங்களும் தான் கடகராசி, நீங்கள் அஜித் ஆகிட்டீங்களா? உங்களுக்கு வந்து நூறு கோடிக்கு சொத்து இருக்குதா, ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்குதா? அப்புறம் விரலுக்கு தகுந்த வீக்கம். அதனால தான் சொல்கிறது, ராசி பலன் பார்க்குறதுக்கு ஒரு அறிவை வளர்த்துக்கணும். எட்டு வருஷமாக சொல்லிருக்கிறதுல ஒரு அறிவு இருக்கணும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா கூட யூசர் மேனுவல் இருந்தால் தான் அதை கரெக்டாக மொபைல் ஸ்மார்ட் ஃபோனை கூட வந்து இயக்க தெரியணும். இல்லைனாக்கா சும்மா அதை வச்சுக்கிட்டே பார்க்க ஆப்பிள் ஆப்பிள்னு கட் பண்ணி தான் சாப்பிடணும். ஆப்பிள் மொபைலை ஆப்பிள் மொபைலை வந்து எப்படி இயக்கி அதில் உள்ள ஃபியூச்சர்ஸை எப்படி பலனடையணும், அந்த மாதிரி ராசி பலன்ன்றது அடிப்படை எதனோட அடிப்படையில் வேலை செய்து, உங்களுடைய சட்டி என்கின்ற பேசிக் கேபிட்டல் அடிப்படை ஜாதகத்தின் அடிப்படையில் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. இல்லைனாக்கா தப்பு தப்பாக கமெண்ட் போட்டுன்னு இருப்பீங்க உழைக்காமலேயே. ஜாதகம் வந்து யோகமாக இருக்கிறதுனால அவன் போன பிறவியில் உழைச்சிருக்கான், இந்த பிறவியில் உழைக்கிறான்னு அர்த்தம். ஜாதகம் அவயோகமாக இருக்குதுன்னா அவன் தப்பான ரூட்டில் உழைக்கிறான். தன் திறமையை வந்து எந்த ரூட்டில் செலுத்தணும்னு தெரியாமலே செலுத்திக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் இவ்வளோ விஷயம் இருக்குது. கொண்டா ஜாதகத்தை காட்டுங்க, உங்களுக்கு விலக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ரைட், பலனை மட்டும் கேளுங்க இப்போ. ரைட், அடுத்தது இது முடித்ததும் அடுத்தது பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் செலவு சாமி, செலவு, செலவோ செலவு. செலவுன்னா செலவு, சாதாரண செலவு இல்லை. ஆமாம், விரைய செலவு. ஏற்கனவே வீடு கட்டுறதுக்காக வந்து யாராவது அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே, இப்போ அதுவும் ஒரு செலவு தான். பிள்ளைகளுடைய கல்வி செலவு தான், பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணால் செலவு தான், வெளிநாட்டுக்கு அமிச்சாலும் செலவு தான், அதுதான் வரும். அடுத்தது என்ன, பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் மீண்டும் அசிங்க அவமான மானபக அஷ்டமத்து சனியா. போ பிடிச்சாம்பாரு, பூட்டின விட்டு ஆட்டுறாம்பாரு. இப்போ ஏய் இவனுக்கு நான் சரியாக செஞ்சேனா இல்லை, அதனால தான் சனியை தர்மன்றாங்க. இவருக்கு நான் துன்பத்தை சரியாக கொடுக்கலப்பா, இப்போ வந்து கொடுக்குறேன் பாரு. முதல்ல மெடிக்ளைம் பாலிசியை போடுங்க. பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வீட்டில் பெரியவங்க யாராக இருந்தால் போடுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகன் வந்து நல்லா இருந்தால் கூட அவங்கள தட்டி அதுக்காக உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா செலவு வச்சிரும், அதை போடு. ரைட். ஆக பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீண்டும் அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி காலம், சிறை செல்லும் காலம். மீண்டும் போய் எங்கேயோ அகப்பட்டுறீங்க. கூலி ஆப்டா வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்ல.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் எல்லாத்தையும் விட்டுட்டு காசிக்கு போகிறோம்ப்பா, ராமேஸ்வரம் போகிறோம்ப்பா, குது இதுக்கு போகிறோம்ப்பா, ஆமாப்பா, மெக்கா மதினா போகிறோம்ப்பா, நான் நேராக ஜெருசலம் போகிறேன்ப்பா, ஆமாம், இயேசுவை சந்திக்க. இனி எனக்கு வேணாம்ப்பா, குடும்பம் வேணாம், பொண்டாட்டி வேணாம், குட்டி வேணாம், என்னய்யா இந்த வாழ்க்கை. தூ. காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாகும் நீ யோசின்னு பாடுற எம்ஜிஆர் இப்போ உயிரோடு இல்லை, இப்போ நான் தான் பாடி ஆகணும், புரியுதா? ரைட். அங்கேருந்து வாங்க, அந்த பலனை தாண்டி பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படிப்பட்ட காலம் இந்த காலம், எப்படிப்பட்ட காலம் இது வந்து இது வந்து கெட்டதிலையும் ஒரு நல்லது. இந்த பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முதல்ல தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கல. இந்த பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது, கூழும் கிடைக்குது, சில பேருக்கு விஸ்கி பிராண்டி கிடைக்குது, இன்னும் சில பேருக்கு ஸ்காட்ச் விஸ்கி கிடைக்குது, இன்னும் சில பேருக்கு கங்கை நதியிலிருந்து வர நீரே வந்து பருகிறான். அவெல்லாம் சாத்விக பக்ஷி. இந்த விஸ்கி பிராண்டிலாம் வந்து ராஜச பக்ஷி, தாமச பக்ஷி, அப்படி புரிஞ்சுக்கணும். நான் ஒரே ரகமாக இருக்கிறாங்க கடகராசியில். ரைட். இப்போ மீண்டும் அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செலவு வரவு எட்டணா, செலவு பத்தணா, அதிகம் ரெண்டணா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா. ஓ, வரவு எட்டணா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா. ஓ, போடுப்பா பாட்டு, சுச்சுவேஷன் சாங்கு. அந்த நிலைமை தான் சாமி அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. புரியுதா? பிறகு ஹபாடான்னு ஒரு வகையாக வந்து ஆமாம் செலவு செலவு வரவு செலவு வரவுன்றது ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடு மூச்சு விட்றீங்க, பெருமூச்சு. பிறகு அஞ்சு, பிறகு பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அற்புத காலம், ஆனந்த காலம். எதில்? தொழிலில், உத்தியோகத்தில், உத்தியோகத்தில், பட்டுல பட்டுல பட்டுல. ராகங்கள் பதினாறு ராகங்கள் மாறுவதில்லை என்ற படத்தில் ரஜினிகாந்த் நடித்தார். அதில் சொல்லுவார் தேங்காய் சீனிவாசன் பாட்டுல. ஆமாம், ரஜினிகாந்த் சொல்லுவார் மாதவிக்கு, மிஸ்டர் உங்கள் பொண்ணுக்கு இதுவரையிலும் புரியாததை புரிய வைக்க போகிற, தெரியாததை தெரிய வைக்க போகிற, அறியாததை அறிய வைக்க போகிற, பாட்டில் பாட்டில் பாட்டில். அந்த மாதிரி இது பாட்டில் பாட்டில் என்ற மாதிரி இது தொழிலே தொழிலே தொழிலே. அது பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் தொழிலில் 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 முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம். உத்தியோகம், சுயதொழில், வியாபாரம், வர்த்தகம், வாணிபம், இது எல்லாத்துக்கும் வேறு வேறு அர்த்தம் இருக்குது. போய் தமிழகராதி பாருங்கள், சொல்கிறதுக்கு டைம் இல்லை.
அது எல்லாத்திலிருந்தும் உங்களுக்கு முன்னேற்றம், புது முயற்சி, புது பார்ட்னர்ஷிப்பு, பிரிந்த தம்பதியர் கூட சேரலாமான்னு ஒரு முயற்சி எடுத்தல் நடக்கும். பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? டம் டம் டம், அவ்வளோதான். டைரக்டாக mental pressure, work pressure, social pressure, financial pressure, family pressure, blood pressure வந்துச்சு சாமி. இல்லை இந்த எத்தனை ப்ரெஷரும் சேர்ந்து போ தலைமையில் துண்டை போட்டு உட்காருங்க கம்முனு. அடுத்தது பிறகு இந்த சனி பயிற்சி நிறைவடையும் போது உங்கள் மனோநிலை எப்படி இருக்கிறது கடகராசி அன்பர்களே? சொல்லுகிறேன், கேளுங்கோ கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டுக்கிட்டே இருங்கோ. அதுதான் இரு மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஒன்பது இருபத்தாறு காலையில் பணம் வருது சாமி. நூற்றுக்கு அதிபதி ஜாதகமாக இருந்தால் நூற்று கணக்கில் வருது, ஆயிரத்துக்கு அதிபதி ஜாதகமாக இருந்தால் ஆயிரக்கணக்கில் வருது, லட்சத்துக்கு அதிபதி ஜாதகமாக இருந்தால் லட்சக்கணக்கில் வருது. அதை கொண்டாந்து காட்டுங்க, அப்போ தான் சொல்ல முடியும் உங்கள் ஜாதகம் நூற்றுக்கு அதிபதியா ஆயிரத்துக்கு அதிபதியா லட்சத்துக்கு அதிபதியான்னு. ஏன்னா இந்த காலத்தில் நூறுரூபா சம்பளம் வாங்குறவன் இருக்கான் ஒரு நாளைக்கு, அவ்வளோ முட்டாளாக இருப்பான்னு நினைக்கிறவன். என்ன பண்ண முடியும்? அவன் பூர்வ புண்ணியம், அது பல பேரில் ஒன்றுமே கற்றுக்கலும் வரல, ரைட். ஆக இந்த நூறா ஆயிரமா லட்சமான்றது வரதை வந்து எண்ணிக்கை சொல்கிறேன். ஆறாம் நம்பர் அதில் வரும். இந்த சனி பெயர்ச்சி நிறைவடையும் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அத்துடன் இந்த சனி பெயர்ச்சி நிறைவடைகிறது. பிறகு இதுவரையில் நான் கடகராசி அன்பர்களுக்கு இருபத்தொம்போது மார்ச் இருபத்தி ஐந்து முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒம்பது முப்பத்தி ஆறு ஏஎம் வரை பதினான்கு பதினைந்து ஆங்கிளில் பதினான்கு பதினைந்து கோணங்களில் சனி பெயர்ச்சி பலாபலன்களை துல்லிதமாக தேதி வருட மாதத்தோடு குறிப்பிட்டேன். தானத்தில் சிறந்தது அன்னதானம் அல்ல, ஞானதானம். இந்த ஜோதிட ஞானதானத்தை யார் செய்கிறீர்களோ அவர்களுக்கு பூர்வ புண்ணியம் வரும். பிறருக்கு நீங்கள் பணம் கொடுக்குறத விட வழிகாட்டுங்க. இப்போ நான் எவ்வளோ கெட்ட நேரம் சொன்னேன், அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க காப்பாற்றிப்பாங்க. நல்ல நேரத்தில் அவங்களும் முயற்சி பண்ணி ஏதோ அவங்க ஜாதகத்துக்கு உரியது அவங்க பெறுவார்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.